Hi friends, welcome to Vaidee's kitchen. இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டான முட்டைக்கோஸ் முட்டை பொடிமாஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாய் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு வந்து கடிபடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறமே கடுகும் உளுந்தும் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். நம்ம சேனலில் உள்ள நம்ம வீடியோனா பாருங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் 2 வரமிளகா போட்டுட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் முட்டை பொரியல் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். சாப்பிடாதவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். வெங்காயம் வந்து சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம முட்டைக்கோஸை வந்து கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். இப்போ வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து எல்லா குழம்புக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த இது பாக்கியராஜ் சாரோட ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, அது மாதிரி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டைக்கோஸ் வந்து நம்ம தண்ணினா ஊற்ற தேவையில்ல, அதிலே தண்ணி விடும். நல்லா வதங்கி வரட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டேன் நான் அடுப்பை. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா தண்ணி விட்டுருக்கோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லைட்டாக தண்ணி விட்டுருக்கோம். அந்த தண்ணி எல்லாம் சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்க வேண்டியதான். கொஞ்சம் தண்ணி தெரியுதா? அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி வரணும். நல்லா தண்ணி ஃபுல்லாக வற்றிடுச்சு, ஒரு பொட்டு தண்ணி இல்லை. இப்போ வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் நான் ஏற்கனவே ஒரு பவுலில் உடச்சி வச்சேன், அதெல்லாம் மொத்தமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ முட்டையையும் முட்டைக்கோசையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டால் அது லைட்டாக வெந்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா கலந்துவிட கலந்துவிட ஒரு பொடி மாஸ் மாதிரி ஆகும். அந்த வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பராக கலந்தால் சூப்பரான ஒரு முட்டை கோஸ் முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக நம்ம வந்து கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்குனா சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் முட்டை பொடி மாஸ் ரெடி. எல்லா குழம்புக்கும் அருமையான காம்பினேஷனாக இது இருக்கும். நம்ம கைவிடாமல் கிண்டணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் பொல பொலன்னு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்றதுனால எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லா குழம்புக்குமே இது நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது சாப்பிடாதவங்க கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க.